வெண்பா எத்தனை வகைப்படும்? 5. காற்று வெளியிடை கண்ணம்மா என்கின்ற பாடலை எழுதியவர் யார்? பாரதியார். ஆனந்த விகடனில் சின்ன நூல் கண்டா நம்மை சிறைப்படுத்துவது என்கின்ற தொடரை எழுதிய பெண் எழுத்தாளர் யார்? சிவசங்கரி. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று என்ற புகழ்பெற்ற வரியை தாங்கி வரும் நூல் எது? திருப்பாவை. மார்கழி மாதத்தில் சிவனுக்காக கொண்டாடப்படும் ஆருத்ரா தரிசனத்தின் மற்றொரு பெயர் என்ன? மார்கழி திருவாதிரை. கிறிஸ்துவின் அருள்வேட்டை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திரு we. Kalyana Sundaranar. J. Kadambari, J. Jayasimhan, J. Deepalakshmi ஆகிய மூவரும் எந்த எழுத்தாளரின் புதல்வர்கள்? ஜெயகாந்தன். கடல் என்ற திரைப்படத்திற்கு கதை வசனம் எழுதிய எழுத்தாளர் யார்? ஜெயமோகன். பாலகுமாரன் அவர்களின் பலாமரம் புதினமும் ஆத்மார்த்தி அவர்களின் மிட்டாய் பசி என்கின்ற புதினமும் யாரை மையப்படுத்தி எழுதப்பட்டுள்ளது? சீர்திருத்த பள்ளியில் இன்னல் உறும் மாணவர்களைப் பற்றி. நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். இதுவரை அறிவிக்கப்பட்ட 60 சாகித்ய அகாடமி விருதுகளில் புதினத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள விருதுகளின் எண்ணிக்கை எத்தனை? 28. சிந்தாநதி என்கின்ற தன் வரலாற்று நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் யார்? லாசா ராமாமிர்தம். பதிற்றுப்பத்தின் நான்காம் பத்து அந்தாதி தொடையில் அமைந்துள்ளது. இதுவே பிற்காலத்தில் அந்தாதி நூல்களுக்கு அடிப்படையாக அமைந்தது என்று கூறியவர் யார்? K. N. Sivaraja Pillai. Paripadal, அம்பாவாடல் என்று குறிப்பிடும் நோன்பு எது? மார்கழி நீராடல். தூது இலக்கியங்களுக்கு முன்னோடியாக நாரை, குருகு, கிளி தூது விடும் அமைப்பில் அமைந்த பாடல்கள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? நற்றிணை. மணலில் சிறு வீடு கட்டியும் பாவை செய்தும் விளையாடும் விளையாட்டு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓரையாடல். நாகர்கள் கொடுத்த கிடைத்தற்கரிய ஆடையை சிவபெருமானுக்கு கொடுத்த வள்ளல் யார்? ஆய் அண்டிரர். திருமணத்தின் போது தலைவன் கூறும் உறுதிமொழிகளை தலைவி எழுதி வாங்கி கொள்ளும் பண்டைய வழக்கத்தை பற்றி கூறும் நூல் எது? ஐந்திணை 70. ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவு காத்திருக்குமாம் கொக்கு என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூதுரை. திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தா. திருநாவுக்கரசு. தமிழக அரசால் வழங்கப்படும் திருவள்ளுவர் விருதை முதன் முதலில் பெற்றவர் யார்? குன்றக்குடி அடிகளார். ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்திற் வேண்டா நமக்கும் அது வெளியே நாம் போம் அளவும் எமக்கென் என்று இட்டு உண்டு இரும் என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? நல்வழி.